இந்த வீடியோவில் நம்ம பழனி முருகன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்ற இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தை தமிழ்நாட்டில் நம்ம கேட்கறது அவ்வளோ அதிர்ஷ்டம், அவ்வளோ ஆச்சரியம் இல்லை. ஆனால் நம்ம பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் கேட்கறது அவ்வளோ சர்ப்ரைசிங்கான விஷயம். கேரளான்னு சொன்னாலே நமக்கு சபரிமலை, குருவாயூர், சோட்டானிக்கரை, அப்புறம் ரொம்பவே பணக்கார கோயில் பத்மநாப சுவாமி கோயில் நமக்கு ஞாபகம் வரும். அவ்வளோ கோயில் கேரளால இருந்தும் நம்ம பழனியை பார்க்க வராங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையாவது முருகனை பார்த்துட்டு போயிடணும்னு மலையாள மக்கள் நிறைய பேர் வராங்க. அப்புறம் இந்த நவபாஷண சிலையை உருவாக்கின போகர் அவரோட சமாதி அந்த குகைக்குள்ளேயே இருக்குதாம். அப்புறம் அவரு நிறைய ஊருக்கு போயிருக்காரு. சைனா, மிடில் ஈஸ்ட் இங்கெல்லாம் போயிருக்காரு. நவபாஷணம் அப்படின்றது டெக்னிக் ஆஃப் மேக்கிங் ஸ்டாச்சூஸ். அது இது மாதிரி பல கோயில்கள்ல இருக்குது. அவர் எங்க தியானம் பண்ணுவாருன்னா, அவரோட குகைக்குள்ள ஒரு சிலை இருக்கும். அந்த சிலைக்கு கீழே தான் அவர் உட்காந்துட்டு தியானம் பண்ணுவார். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, ஒரு சேர மன்னன் வருவார். அந்த சேர மன்னனோட பேரு பெருமாள். அவரு பழனிக்கு வராரு. அவர் ஒருத்தர் கிட்ட கேட்குறாரு, நீ எப்பா இந்த மலை பேர் என்னது அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, ஏதோ ஒரு கோயில் இருக்கு, ஆனா மற்றபடி இது ஒரு காடு தான் அப்படின்றாரு. அவரு தூங்கிட்டு இருக்கும்போது அவர் கனவுல வந்து நான் இங்க தான் இருக்கேன் அப்படின்னு முருகர் சொல்றாரு. உடனே அந்த ராஜா ஓடோடி போய் முருகரை பார்த்துடுறாரு. அதுக்கப்புறம் திருப்பதியில பழனியில ஏன் மொட்டை அடிக்கிறாங்க தெரியுமா? கைலாயத்துல சிவனும் பார்வதியும் விநாயகருக்கும் முருகர்கிட்டயும் சொல்றாங்க, இந்த ஞான பழத்தை யாரு, இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞான பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முருகர் வந்து கஷ்டப்பட்டு உலகத்தை சுத்தி வர்றாரு. ஆனா விநாயகர் தன்னோட அப்பா அம்மாவே உலகம்னு நினைச்சு அவங்கள சுத்தி வர்றாரு. தோத்து போன முருகர் ஏமாந்து போய் அங்க பழனின்னு ஒரு இடத்த திண்டுக்கல்ல உருவாக்கி அங்க போய் மொட்டை அடிச்சுக்கிறாரு. இதனாலதான் பழனியில மொட்டை அடிக்கிறாங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது சேபி Vetri Charan. நன்றி.